இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 3 தக்காளி கட் பண்ணி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் தண்ணிக்குள்ளே வேக வச்சுருக்கேன். வெந்ததுக்கப்புறம் அதை வெளியே எடுத்து வச்சுட்டு தோலை மட்டும் நான் எடுத்துடணும். தோலை எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்சி ஒரு கிண்ணத்தில் நம்ம சேர்த்துக்கிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக வெள்ளை எள்ளு இருந்தால் போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஓமம் அதையும் லைட்டாக கசக்கி அதையும் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் ரவை அதையும் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவையும் அதில் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அந்த உப்பை நம்ம போட்டுட்டு நல்லா அதிலே நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம அதிலே நம்ம சேர்த்து நல்லா உருட்டி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் ஒரு இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற போட்டு வச்சுருந்தேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அதை எடுத்து நான் குக்கரில் வேக போடுறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா ஒரு 6, 7, 8 விசில் வரைக்கும் நான் வச்சு எடுக்க போகிறேன். நல்லா வேகட்டும். அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே என்ன செஞ்சுறேன்னா, நான் இதை உருட்டி வச்ச கோதுமை மாவு இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து எனக்கு வந்து 8 உருண்டை ஒரு 9 உருண்டை எனக்கு வந்தது. அதை வந்து சின்ன சைஸாக நான் சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி நான் எடுத்து நான் உருட்டிக்கிட்டேன். அதை உருட்டி ஒரு பொருக்கஞ்சட்டி வச்சு அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அது ஒவ்வொரு பூரி எடுத்து நான் போடுறேன். நல்லா புசு புசுன்னு வரும்போது நம்ம வந்து தக்காளி நம்ம எள்ளுலாம் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த பூரி வந்து நல்லா புசுன்னு வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தக்காளியில் அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் இருக்கிற பூரி எல்லாத்தையும் நான் வந்து ஒவ்வொன்றா போட்டு போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், அந்த பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தனியாக போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு எந்த சைடிஷ்னாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பட்டாணி நல்லா வெந்துருச்சு. ஒன்று எடுத்து இப்போ நசுக்கி பார்த்தா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பொருக்காஞ்சட்டியில் கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டிருக்கேன். சின்ன சீரகம் போட்டு 2 அந்த பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு வத்தல் அதையும் போட்டு தாளிச்சிட்டு நான் நம்ம வேக வச்சு சுண்டல் எடுத்து நான் உள்ளே போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிடணும். அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா பிசைஞ்சு அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு தேவையான உப்புலாம் பார்த்துட்டு நல்லா இது பண்ணி வைக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்காம நல்லா அந்த உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இறக்கி மறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கிடலாம்.
மாற்றினதுக்கப்புறம் ஒரு பொடியை நறுக்குன ஒரு பல்லாரி வெட்டி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் போட்டிருக்கேன். ஒரு லெமன் அதையும் நல்லா நான் புழிஞ்சி விட்ருக்கேன். புழிஞ்சி விட்டதுக்கப்புறம் நல்லா அதை போட்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டு கிண்டு கிண்டினோம்னா நல்லா ஒரு பட்டாணி சுண்டல் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இந்த பட்டாணி சுண்டல் எதுக்கு வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி நான் செஞ்ச பூரிக்கு தான் நான் சைடிஷாக வச்சுருக்கேன். நீங்கள் என்னன்னாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் இந்த மாதிரி பூரிக்கு. ஓகே.